இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஞ்சக்காட்டில் மருந்தடிக்கிறாங்க. எல்லாம் களை எடுக்கிற களை, ஊருப்பட்ட களை வந்துருச்சு, மருந்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் செம்பரியாக விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு மருந்தடிக்கிறாங்க. செம்பரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் செடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பு கருப்பாட்டு இருக்கும். இருங்க காட்டுறேன், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா செம்பரியாக விழுந்துருச்சுன்னு அது ஊருப்பட்டது எல்லாம் நிறைய ஏகப்பட்டது நோவு விழுந்துருச்சு. அதுக்கு தான் மருந்தடிக்கிறாங்க. அந்த செடி மட்டும் பார்த்து தொலாவி மருந்தடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். காடு பூரா அடிக்கணும். அது இருக்கிறதால விட்டா எச்செல்லாம் பரவிடும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் உண்டுனா மருந்து ஊற்றி அடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த செடி மட்டும் தொலாவி மருந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. காடு பூரா பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக விழுந்துருச்சு. செம்பரி விழுந்துருச்சுன்னா மஞ்சள் வந்து நாளைக்கு அழுகி போயிடும். அதனால வந்து அடியில் மஞ்சளே இருக்காது, செடி அப்படி இத்து போயிடும். ஒரு செடிக்கு அது வந்து தொற்று நோய் மாதிரி ஆட்ட ஒரு செடிக்கு பரவுச்சுன்னா அப்படியே தொடர்ந்து எல்லா செடிக்கும் அப்படியே பரவிட்டே இருக்கும். அதனால தான் வந்து இப்போ ஒரு பக்கமாக தொலாவி தொலாவி அடிக்கிறாங்க. அதான் அங்கே போய் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. மருந்து அடிச்சுட்டு சாப்பிட ஒரு ஆள் வந்திருக்கு. இன்ன வரைக்கும் மருந்து அடிக்கிறவங்களுக்கு தண்ணி ஊற்ற போச்சு, சாப்பிட வந்திருக்கு, சாப்பிட்றாங்க. இவர் தான் மருந்து அடிக்கிறார். மருந்து அடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. நாங்கள் மருந்தடிக்க தண்ணி ஊற்ற போனாலும் சாப்பிட்டு களை எடுக்க வரோம். பாரு, இங்கே வந்து வெயிலே உட்காந்துருக்கு, நெவில் இங்கே இருக்குது. இங்கெல்லாம் வெறும் இந்த மழை பெஞ்சு, எங்கள் ஊரில் மழை ஓயாமல் மழை பெஞ்சிட்டே இருக்கா, அதனால் வெறும் நிறைய அற்றை பூச்சி ஊறுது. அதனால் வந்து சாப்பாட்டில் இறக்குமாமா, அதனால் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே வெயிலில் கொஞ்சம் சாப்பிடுது. பாரு, வெயிலான வெயில், இந்த வெயிலே கொஞ்சம் சாப்பிடுவேன், நான் நெவிலுக்கு போக மாட்டேன்னு. அங்கெல்லாம் போயிட்டாங்க பில்லு பிடுங்கறக்கு. போய் பார்ப்போம் வாங்க. அங்கே தான் செம்மங்குச்சி நிறையா இருக்குதுன்னு சொன்னால் இங்கே அதை விட நிறையா இருக்குது பாரு. இந்த காட்டுலேயும் இதில் தான் செம்பரியெல்லாம் ஏகப்பட்டது விழுந்துருச்சு. அதுக்கு தான் எல்லாம் மருந்தடிச்சாங்க இன்ன வரைக்கும். இப்போ இதில் தான் களை உருப்பட்ட களை. இந்த மழைக்கு அதுக்கும் எங்கள் ஊரில் ஓயாமல் மழை, இந்த அஞ்சாறு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கா. அதனால் புல் நிறைய ஏகப்பட்டது வந்துருச்சு மஞ்சக்காட்டில். அதனால் இன்றைக்கி எல்லாம் புல்லு பிடுங்குறோம். ரெண்டு நாளாக புல்லு பிடுங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி புல்லு பிடுங்குறோம். பாருங்கள் எத்தனை புல்லு இருக்குது. எல்லாம் பிடுங்கறக்கு ஏகப்பட்ட ஆள் ஆக மாட்டிருக்கு. நானும் கூலிக்கு தான் வந்திருக்கேன். இந்த இப்போ காமிச்சு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் காட்டுக்காரர் ஓனர் அம்மா. அவங்க சாப்பிட்றாங்க. தண்ணி மருந்து அடிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் எங்கள் காட்டுக்கு ஓனர் அம்மா. நாங்களாம் கூலிக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் ஒன்றா வேலைக்கு போவோம். அவங்க காட்டு வேலை இருந்தால் மட்டும் எல்லாம் நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து செஞ்சுட்டு அப்புறம் திருப்பி எல்லாம் போயிடுவோம் வேலைக்கு. வேறு வேலைக்கு குத்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் போயிடுவோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே வந்திருக்கிறோம் பில்லு பிடுங்கறக்கு. இதோ பாருங்க, எல்லாம் அங்கே பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. புளிச்ச கீரையெல்லாம் இதாக இருக்குது. வேறு வேணும்னா நாங்களாம் பொறிச்சிட்டு போயிடுவோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. காட்டுக்குள்ளே புளிச்ச கீரை, தண்டு கீரை, மிளகா தக்காளி கீரை, எல்லா காயும் ஊனியிருப்பாங்க. எந்த காயாக இருந்தாலும் பறிச்சுட்டு போயிடலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
வரலையா?
செம்பொரியம் பாருங்க, இது இப்படி தான் இருக்கும். இதுக்கு தான் மருந்து அடிச்சாங்க. செம்பொரியானா இப்படி இலையை அப்படியே காய வச்சிடும். பாரு, இந்த மாதிரி செடி வந்து குருத்து வராமல் அப்படியே நிறுத்திடும், அப்படியே செத்து போயிடும். இந்த அப்படியெல்லாம் மடிஞ்சிச்சுன்னா அப்படியெல்லாம் செத்து போயிடும். இப்போவே இதாயிருச்சுன்னா மஞ்சள் உழுகாது. அதுக்கு தான் வந்து மருந்தடிக்கிறது. இந்த மாதிரி இதுதான் செம்பொரியன்னு சொல்லுவோம். இலையை இப்படி காய வச்சிடும். இது வந்து நோய், தொற்று நோய் மாதிரி. ஒரு செடிக்கு வந்துருச்சுன்னா எல்லா செடிக்கும் அப்படி அப்படியே எல்லா காடு பூரா பரவி மஞ்சளே உலகாத பண்ணிடும். அதனால தான் இதுக்கெல்லாம் இப்போ க புல்லு பிடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் எங்களுக்கு வந்து ஓனர் அம்மா. நாங்களாம் கூலிக்கு வந்திருக்கோம். இவங்க தான் ஓனர் அம்மா. கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க, காட்டுங்கம்மா. காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆ, இவங்க தான் எங்களுக்கு ஓனர் அம்மா. பாருங்க, நாங்கள்லாம் எல்லாம் ஒன்றா வேலைக்கு போவோம். இன்றைக்கி அவங்க வந்து அவங்க காட்டில் எல்லாம் புல்லு வந்துருச்சு, எல்லாம் மழை பெய்ஞ்சங்காட்டி அவங்க எல்லாம் டூர் போயிட்டாங்க ரெண்டு நாளாக. அப் நாலு நாளாக திருப்பதி போனதுனால எல்லாம் காட்டில் புல்லு களை எடுக்காமல் விட்டுட்டாங்க.
திருப்பதி போயிட்டாங்க.
ஊரெல்லாம் களை உருப்பட்டது. ஓயாமல் மழை பெஞ்சிட்டே இருந்தங்காட்டி புல்லு நல்லா வளர்ந்துருச்சு. அதனால் நாங்கள்லாம் வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். இன்னும் நாலு நாள் இல்லை நாலு நாளைக்கு தான் பிடுங்குவோம். நாலா நேரத்து நடவுக்கு போயிடுவோம். நடவு வந்துருச்சு, நடவு கிளம்பிடுவோம். இங்கெல்லாம் புல்லு பிடிங்கிட்டு இருக்கிறாங்க. புல்லெல்லாம் எப்படி வருது? நல்லா வெய்ய அருமையாக வெய்ய அடிக்குது. இன்றைக்கி மத்தியானத்துலேயும் மழை வந்துட மாட்டேங்குது. வெய்ய பட்டையாக அடிக்குது. தம்பாயக்கா எப்படி வெய்ய அடிக்குது?
ஏன் எப்படி தண்ணியே ஒழுகுதுன்னு பாருங்க மூஞ்சியில.
ஆ, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுது.
ரொம்ப கஷ்டமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
உனக்கு உனக்கு எப்படி இருக்குது?
வெயிலே இல்லைங்க, மானம் கறிக்கு கிடக்குது.
இந்த ஆள் மட்டும் எப்பயுமே ஏடா கூடமாக தான் பேசுவான், தெளிவாகவே பேசாது. எல்லாம் ஒரு மாதிரி பேசுனா இந்த ஆள் எப்பயுமே ஏடா கூடம் தான் பேசுவான், தெளிவாகவே பேசாது. இந்த ஆளுக்கு வந்து குழு குழுன்னு இருக்குதாம்மா. எங்களுக்கெல்லாம் வேர்த்து ஊற்றுது. இந்த ஆளுக்கு வந்து குழு குழுன்னு இருக்குதா. எப்பயுமே எங்கள் குரூப்பில் இந்த ஆள் கொஞ்சம் ஏடா கூடம். சுதா உனக்கு எப்படி இருக்குது?
நல் நல்லாவே வெயில் அடிக்குது,
நல்லாவே இல்லை, அடிக்கு மயக்கம் வர மாதிரி அடிக்குது.
மயக்கம் வர மாதிரி இருக்கு.
ஆ, டீ டீ குடிக்கிற டைம் ஆயிடுச்சு. நாங்கள் அடுத்து டீ குடிக்க போவோம்.
இன்னும் கை போகுது. அங்கே ஒரு மிஷின் மாட்டிக்கிட்டு அதை ஒரு வித்தியாசமா எடுத்து வந்துருக்கலாம், போயிருச்சு.
போயிருச்சாமா, எங்கே வித்தியாசமாக எடுத்துருக்கலாமாவும் போயிருச்சான். நல்லா புல்லு பிடுங்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. இங்கே இதுதான் மஞ்சக்காடு. இதெல்லாம் ஃபுல்லாக களை பிடுங்கு, களை எடுக்கணும்.
அந்த மிஷின் ஒரு வீடியோ எடுத்துருக்கலாமா?
இந்த காடு பூரா எல்லாமே களை எடுக்கணும். களை ஓவராக வந்து விட்டது. இதான் வேறு. அவ்வளோதான் எங்கள் வேலை. பாய்.